மூன்று எக்ஸ் மைனஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு பன்னிரெண்டு என்ற நேர்கோட்டிற்கு இணையாகவும் ஆறு கமா நான்கு என்ற புள்ளி வழி செல்வதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க.
புள்ளி என்னம்மா? இன்னொரு முறை சொல்லுங்க. புள்ளி ஆறு கமா நான்கா?
எஸ் மிஸ். ஆறு கமா நான்கு என்ற புள்ளி வழி செல்வதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க.
ஓகே சாமி, தேங்க்யூம்மா. இந்த நேர்கோடு கொடுத்துட்டாங்க, ஒரு புள்ளி கொடுத்துக்கிறாங்க, இன்னொரு நேர்கோட்டின் சமன்பாடை கேட்குறாங்க. அதுக்கு இன்னொரு கண்டிஷன், அது இந்த நேர்கோட்டுக்கு இணையானன்னு கொடுத்துட்டாங்க. நேர்கோட்டுக்கு நேர்கோடு இணைன்னு வந்துச்சுன்னா இன்னொரு வார்த்தை என்ன ஞாபகம் வரணும்? அப்ப ஃபர்ஸ்ட் இது சாய்வு கண்டுபிடிக்கலாம். இன் சாய்வு, சாய்வுனா அது எம் என்ன கெழு? எக்ஸின் கெழு பை
எக்ஸின் கெழு பை மைனஸ் ஒய்யின்
எக்ஸின் கெழு பை மைனஸ் எக்ஸினுடைய கெழு என்னது? ஏழு. நான் ஏழுங்க மைனஸ் ஏழு. மைனஸ் ஒய்யின் கெழுனா என்ன ஏழு வந்துடும்? ஓகே, இப்போ ஒரு எம் எனக்கு கிடைச்சிச்சு, ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. சாய்வையும் ஒரு புள்ளியையும் கொண்ட நேர்கோட்டின் சமன்பாடு. ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா எதுனா எடுத்துக்கணும்?
X one Y one
அப்ப X one Y one M இதை வச்சு நேர்கோட்டின் சமன்பாடு சொல்லுங்க. நேர்கோட்டின் நேர்கோட்டின் நல்லா கவனிசாமி, இதுக்கு இணையானதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இணையின்னா அந்த சாய்வுகள் எப்படி இருக்கும்?
சமமாக
அதனால என்ன பண்ண, இதை நான் மாத்தவே ஒருவேளை செங்குத்துன்னு சொல்லிச்சுன்னா இதை தலைகீழ போட்டு குறி என்ன பண்ணிருக்கணும்?
மாற்றிருக்கோம்.
இப்போ இதுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு நல்லா கவனிச்சுங்க. இது ரெண்டும் மாறவே மாறாது. அப்ப இந்த மதிப்பு தான் மாறப்போகுது. அது என்ன மதிப்புன்னு பார்க்க போறோம். சரியா? ஃபார்முலா சொல்லுங்க. ஒரு சா சாய்வையும் ஒரு புள்ளியையும் கொண்ட நேர்கோட்டின் சமன்பாடு
Y minus Y one equal to M of X minus X one.
M of
X minus X one.
சொல்லவே மாட்டேங்கிறீங்க. Y minus Y one equal to
Y minus Y one equal to M of X minus X one
Y minus Y one உடைய மதிப்பு என்னது? எம் உடைய மதிப்பு என்னது? எக்ஸ். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் என்ன குறி? இந்த பெருக்கல்ல இங்க இருக்குது, இது எல்லாமே பொதுவாயிட போகுது. அதனால இங்க இருக்குது என்ன பண்ணலாம், இந்த பக்கம் எடுத்துட்டு வரலாம். அதுக்கு இந்த வகுத்தல் மட்டும் இந்த பக்கம் எடுத்துட்டு வரேன். இந்த வகுத்தலா இருக்கிற ஏழு இருந்தாலும் பக்கம் வந்துச்சுன்னா ஏழு இன்ட்டு ஒய்
நாலு ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஈக்குவல் டு மூணு இன்ட்டு எக்ஸ் மூணு எக்ஸ் மைனஸ் மூணு ஆறு பதினெட்டு
நாலு மூணு இன்ட்டு எக்ஸ் மூவார்.
பதினெட்டு
எனக்கு ஆன்சர் எப்படி வரணும்? எக்ஸ் பிளஸ்ல வரணும். அப்போ ஒய் ஒய் இந்த பிளஸ் ஏழு ஒய் இருந்தாலும் பக்கம் எடுத்துட்டு போவா, ஜீரோ வந்துருமா?
மைனஸ் ஏழு ஒய் ஆக மாறும்.
அப்போ என்ன என்ன எக்ஸ் இருக்குது? பிளஸ்
பிளஸ் X மைனஸ் ஏழு ஒய்.
இந்தாண்ட பக்கம் போனா இதுதான் அந்த பக்கம் போகுது.
Yes miss.
Minus பதினெட்டு மைனஸ் இருபத்தெட்டு அந்த பக்கம் போச்சுன்னா
பிளஸ் இருபத்தெட்டாக மாறும்.
குறிகள் மாறிந்தால் கழிக்க இருபத்தி எட்டுல இருந்து பதினெட்டு கழிச்சா பத்து.
கழித்து பொதுவான குறியை போடணும். பத்து.
சொல்ல மாட்டேங்க. இருபத்தி எட்டுல இருந்து பதினெட்டு கழிச்சா Equal to equal to போட்டுக்கலாமா?
பத்து. equal to இல்லை,
இல்ல, இங்க தானே அந்த பக்கம் தான் எடுத்துட்டு போறோம். பிளஸ் பத்து equal to இப்போ சமன்பாடு எப்படி கொடுக்குறாங்க பாரு.
பிளஸ் பத்து equal to zero.
ஈக்குவல் டு பன்னிரெண்டு தானே கொடுக்குறாங்க.
Yes
ஒண்ணு இங்க ஈக்குவல் டுன்னு போட்டு இந்த பிளஸ் பத்து அந்தாண்ட பக்கம் எடுத்துட்டு போனாலும் சரிதான், இல்லைன்னா இதே எடுத்துன்னு வந்தாலும் சரிதான். ஓகே சாமி? அப்போ இந்த நேர்கோட்டிற்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு three x minus seven y plus ஆ okay. நல்லா கவனிச்சிங்களா? த்ரீ எக்ஸ் மாறிச்சா?
ஏழும் மாறல.
மாறல.
மைனஸ் ஏழு பை
இதுக்கு இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
பத்து மட்டும்தான்.
ரெண்டுத்தையும் கூட்டினா வேற எதனா கணக்கு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரி வருதான்னு பாருங்க. பயிற்சி கணக்கு எப்படி இருக்கும்ல, ட்ரை பண்ணி பாருங்க, வந்துடும். Thank you.